வாழ்க வளமுடன். குருவே துணை. இளமையான தோற்றமுடைய வாழ்க்கை துணை யாருக்கு அமையும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னத்திலேயோ இல்லை ஏழாம் இடத்துலையோ வந்து செவ்வாய் கிரகம் வந்து தொடர்பு கொள்ளும்போது, செவ்வாய் தான் வந்து இளமையான தோற்றம். அந்த செவ்வாய் லக்னத்தில் இருந்தாவோ ஏழாம் இடத்துல இருந்தாவோ வந்து தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து தன்னுடைய உடலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உடல் கட்டமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அப்போது அந்த செவ்வாயோட சுக்கிரனோ இல்லை சந்திரனோ சேரும்போது கண்டிப்பாக வந்து அழகான வசீகரமான ஒரு தன்மையுடைய வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பாக கிடைப்பாங்க அப்படிங்கிற விஷயம் எடுத்துக்கலாம். இதில் வந்து செவ்வாய் சுக்கிரன் வந்து வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா அந்த இளமைங்கிற தன்மை வந்து கொஞ்சம் முதிர்ந்த தன்மையாக இருக்கும். ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா மெச்சூரிட்டியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் ஒரு வக்கரத்துக்கு ஒரு மாறுபட்ட தன்மை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வந்து செவ்வாய் சுக்கிரன் வக்கரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இளமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்கும்.